எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் kudamilagaichutney தான் செய்ய போகிறோம். இதை சுலபமாகவும் செஞ்சிடலாம், அதே சமயத்தில் சுவையாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு குடைமிளகாய் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளுள்ள விதையை நீக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு இதை மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ chutney செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடேறவும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்தெடுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வரும். லைட்டாக அப்படியே அதனுடைய நிறம் மாறும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறாதீங்க. இதை மாதிரி நல்லா வறுத்தெடுத்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற குடைமிளகாய்களை இது கூட சேர்த்துடலாம். இந்த குடைமிளகாய் வதக்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது, சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். அது மாதிரி ரொம்ப பச்சை வாசனைலாம் அடிக்கும் நீங்கள் நினைக்க வேண்டாம். அது ரொம்பவே சாப்பிட்றதுக்கு சுவையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் இதை மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகாய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 கொட்டை அளவுள்ள புளியும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இதை மாதிரி நல்லா லைட்டாக அப்படி நிறம் மாறி வரவும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழைகளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. அதே சமயத்தில் அதை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். இது அந்த கடாயில் உள்ள சூட்லேயே ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே தூக்கி மிக்சி ஜாரில் மாற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படாது. அரைச்சி எடுத்ததை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ அந்த மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலம்பி அதை சேர்த்துக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம இதை தாளிச்சு விட்டுறலாம். அதுக்காக ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வத்தல் சேர்க்கிறதா இருந்தால் கூட ஒரு வத்தல் நீங்கள் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த chutney கூட சேர்த்துக்கோங்க. ரொம்பவே அருமையான chutney, ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்லதும் கூட. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் இது கொடமிளகால செஞ்ச சட்னின்னு உங்களுக்கு தெரியும். மற்றபடி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இது இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.